Hello friend, back to Bhavani lifestyle. யூடியூப்லேருந்து ஒரு லட்ச ரூபாய் நமக்கு வருமானம் வந்துட்டுன்னு பொய் தம்ப்லைன் போடுறோன்னு எல்லாம் கட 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 கடன் உள்ளே ஓடி வந்துட்டீங்க. அப்போ நீங்களாம் வந்து பொய் சொல்கிறவங்க தான் சப்போர்ட் பண்ணுறீங்க போல். உண்மையாக நேர்மையாக என்ன மாதிரி கடந்த மூணு வருஷமாக கஷ்டப்பட்டு வீடியோ போடுறதுக்கு மதிப்பு இல்லை. நம்ம என்னடா இவளுக்கு சம்பளம் வந்துட்டுன்னு பார்க்க வந்துட்டீங்க என்ன? இப்போ நாடு பாருங்கள் எப்படி இருக்குது, என்னோடய நிலமை எப்படி இருக்குன்னு தெரியுங்களா? சொல்ல முடியாத வருத்தம், வேதனை, கஷ்டம், அந்த நிலைமை நான் இருக்கேன். என்ன சொல்லட்டும் நான் உங்கள்கிட்ட? என்னோடய வீட்டு வேலையும் பார்த்து, என் கடை வேலையும் பார்த்து, என்னோடய ட்ராவலிங் போட்டு நான் கஷ்டப்பட்டு ஒரு ஒரு வீடியோவும் எடிட்டிங் பண்ண தெரியாமையும் அந்த வீடியோவை பிடிச்சி அப்படியே அப்லோடு பண்ணி நான் படுற கஷ்டம் யாருமே என் உணர்வுக்கும் என் கஷ்டத்துக்கும் நீங்கள் மதிப்பு கொடுக்கல. இப்போ எனக்கு யூடியூப்பில் முதல் வருமானம் ஒரு லட்ச ரூபா வந்தோன்னு சொன்னால் உள்ளே குடுகுடுன்னு ஓடி வந்துட்டீங்க. சரிங்க, அப்போ ஒன்று புரிஞ்சுக்கிட்டேன், பொய்க்கு இருக்க மதிப்பு உண்மைக்கு இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டேன். என் கஷ்டம், என் வேதனை, என் வருத்தம், என் வலியெல்லாம் பார்க்கறதுக்கு இந்த உலகத்தில் ஆள் இல்லை. பொய்க்கு ஓடி வர்றீங்க பார்த்தீங்களா? எனக்கு அப்புறம் எத்தனையோ பேர் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி லட்சக்கணக்கில் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு நிறைய ஒன்றரை லட்சம் ரெண்டு வருஷம் ஃபா லட்சம் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. சப்ஸ்கிரைபரும் ஏறிட்டு இருக்கு. எனக்கு ஒரு சப்ஸ்கிரைபரும் அரை சப்ஸ்கிரையும் கா சப்ஸ்கிரையும் எனக்கு ஏறுது. என்ன செய்ய, இந்த சப்ஸ்கிரைப் ஏறிட்டா இல்லையான்னு பார்த்து பார்த்து கண்ணு ரெண்டும் அவங்க தான் மிச்சம். இப்போ என் நிலைமை எப்படி இருக்குது தெரியுங்களா? காட்டுறேன் வாங்க பார்க்கலாம். இதோ இந்த பசங்க மாதிரி இருக்குது. இந்த பசங்களுக்காவது நான் அடைக்கலம் கொடுக்குறேன், உட்கார்றதுக்கு இடம் கொடுக்கேன். என்னால் முடிஞ்சது ஒரு அஞ்சு பத்துக்கு பிஸ்கட் வாங்கி போட்டு அவங்களுக்கு தண்ணியை கொடுக்குறேன். அது ஒருத்தர் ஒருத்தவங்க வீடியோ பார்க்கும்போது அவார்டு கிடச்சிட்டு ஜோடி ஜோடியாக ஃபோட்டோ எடுத்தாங்க, பார்க்குறாங்க, செய்கிறாங்கன்னு நினைக்கும் போது எனக்கும் மனசு பக்கு பக்குங்குது. அதுலேயும் எப்படி அந்த அவார்டுக்கெல்லாம் நம்மள வந்து கூப்பிடுவாங்களாம், போகிற வரவு நம்ம செலவு பண்ணணுமா, நமக்கு ஒரு அவார்டுன்னு பேரில் ஒரு பொம்மையை கொடுக்காங்களே, அந்த பொம்மைக்கு நம்ம தான் ரெண்டாயிரம் மூணாயிரம் கட்டணுமா, அங்கே போய் தங்குறதுக்கு நம்ம ரூம் பார்க்கணுமா, அப்படி தான் எல்லாருக்கும் அவார்டு கிடைக்குது. அது இன்றைக்கி தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஒன்று மட்டும் புரிஞ்சிட்டு, யூடியூப்பில் வந்து யாருமே உண்மை இல்லை. அதுக்காக நான் எல்லாரையும் வந்து தப்புன்னு சொல்லலை. எனக்கும் அவார்டு வாங்கணும், எனக்கும் யூடியூப்பில் சம்பளம் வாங்கணும்னு ஆசையாக இருக்குது. என்ன செய்யட்டும்? சில நேரத்துக்கு தோணுது, எனக்கு தோணுது இந்த பேசாமல் நான் இருக்க கவலைக்கும் வருத்தத்துக்கும் இந்த யூடியூப்பை விட்டுறலான்னு. ஆனால் என் நிலைமை எப்படி தெரியுமா? இந்த பாம்பு வாலை பிடிச்ச மாதிரி இருக்குது. இந்த வாலை விட்டா பாம்பு என்னை கடிச்சிடும். நான் விடவும் முடியாமல், சொல்லுவாங்களே, விடவும் முடியாமல், பிடிக்கவும் முடியாமல், துப்பவும் முடியாமல் முடியாமல் முழுங்கவும் முடியாத நிலைமை நான் இருக்கேன். இருந்தாலும் எனக்கு ஒரு வருத்தம். நிறைய பேர் யூடியூப்பை எனக்கு அப்புறம் ஸ்டார்ட் பண்ணி சம்பளத்தை வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க, ப்ளே பட்டன் வாங்கிட்டாங்க, வியூவர்ஸ் ஏறுது, வெளிநாட்டுக்கெல்லாம் போய் வீடியோ போடுறாங்க. எனக்கு யாருமே சப்போர்ட்டுக்கு ஆள் இல்லைன்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எதை எதை நினச்சி கவலைப்படட்டும்? பிள்ளைங்களை நினச்சி கவலைப்படட்டா, வீட்டை பற்றி கவலைப்பட்டா, கடையில் வியாபாரமே இல்லை அதை நினச்சி கவலைப்படட்டா, செலவுக்கு பணம் இல்லை அதை நினச்சி கவலைப்படட்டா. இப்போ எனக்கு திருச்செந்தூருக்கு போகணும்னு ஆசையாக இருக்குது, கையில் ஒரு ரூபாய் இல்லை.
ஒரு சகோதரி நேற்று வீடியோ போட்டிருந்தாங்க. நாங்கள் வந்து நான் அடிக்கடி உங்களுக்கு வீடியோ பார்ப்பேன். நாங்கள் மலேசியா முருகனை பார்க்க போயிருக்கோன்னு. அப்போ நான் முருகன்கிட்ட கேட்டேன், முருகா மலேசியாலாம் பக்தரை கூப்பிட்டு போறியே, எங்கே எனக்கு இங்கே உள்ள திருச்செந்தூர் கூப்பிட்டு போகிறதுக்கு எனக்கு கொஞ்சம் பணம் தாயேன் ஐயா, என்ன எனக்கும் உன்னை பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குன்னு வேண்டினேன். அவர் உடனே டான்னு மணி பெல் அடித்த மாதிரி, நாம் இருக்கேன் ஏன் நீ கவலைப்படுற, நாம் இருக்கும் பயமேன் அப்படின்னு எனக்கு ஒரு வாக்கு தந்தார். சரி நம்புவோம். இது வரைக்கும் நம்பி நம்பி தான் இந்த ஐம்பத்தி மூணு வருஷத்தை கொண்டு போயிட்டேன். இனியும் கடவுள் விட்ட வழி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். நானும் யூடியூப்பில் பெரிய ஆளாக வரணும், அவார்டு வாங்கணும், சம்பளத்தை வாங்கணும். அந்த சம்பளத்தை வாங்கி போடுறதுக்கு நல்ல ரெண்டு ட்ரெஸ்ஸை வாங்கணும் ஆசை. போடுறதுக்கு துணி இல்லாமல் இந்த பல்லுக்கு பாருங்கள் ஏழாயிரரூபா செலவு சொன்னாங்க. நான் நினைக்கிறேன் இந்த ஏழாயிரம் ரூபாய் இருந்தானே என்னமோ செய்யலாம்னு சொல்லிட்டு அந்த பல்லையும் இப்படி விட்டு வச்சுருக்கேன். அது ஒரு பல்லு போச்சுன்னா இப்போ இன்னொரு பல்லுக்கும் பிரச்சனை வந்துட்டு சில நேரத்தில் மனசு ரொம்ப வலிக்குது ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களாம் சொல்கிறாங்க, இப்படி நீ உண்மையை உள உளர்ற, உன்னை பர்சனல்லாம் சொல்கிற, யார் என்ன நினைப்பாங்கன்னு. ஆனால் இப்போ தான் யூடியூப்காரங்களும் உண்மை சொல்கிறது பிடிக்கிறது இல்லை, பொய் சொல்லி வீடியோ போடுறவங்க தான் பிடிக்குது. நிறைய யூடியூப்பில் இவன் கூட கல்யாணம் கட்டுறேன், அவன் கூட கல்யாணம் கட்டுறேன், பத்தாயிரம் ரூபாய்க்கு சேலை எடுத்துன்னு சொல்லுவாங்களாம் ஓப்பன் பண்ணி விட்டு கிடந்து பார்க்குறீங்க. என்ன மாதிரி கஷ்டப்பட்டவங்கள என் வீடியோ ஒரு ஒரு லட்ச ரூபா ப ஒரு லட்சம் பேர் பார்த்தீங்கன்னா எனக்கும் ஏதாவது கொஞ்சம் பிரயோஜனமாக இருக்கும். வாங்க, இனி உங்கள் விருப்பம் என்ன செய்யணுமோ செய்யுங்க, அவ்வளோதான். இதுக்கு மேலே ஒன்றும் சொல்ல மாட்டேன்னா. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், இல்லைன்னா பண்ணாமல் போங்க, அவ்வளோதான். நான் ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு இப்போ அதை கஷ்டத்தை வந்து பதிவு முடிக்கிறேன். அப்படி சொல்லணும்னு நினைக்கிறீங்களா? இல்லை, லைக் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும். எனக்கும் யூடியூப்பில் சம்பளம் வாங்கணும் ஆசையாக இருக்குது, எனக்கு யூடியூப்பில் போய் அவார்டு வாங்கணும் ஆசையாக இருக்குது. அதுக்கு எனக்கு உங்கள் ஆதரவு வேணும், சப்போர்ட் பண்ணுங்கள். இதோட இது முடிக்கிறேன் நான் பதிவை.